மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை நடத்தி கொண்டு தந்தை பெரியார் அவர்களையும் தங்களது தந்தையாகிய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களையும் மிகவும் கேவலமாக இழித்தும் பழித்தும் பேசி வருகிற இந்த நபர், அவர் மீது நேற்று வரை அறுபத்தி ரெண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையும் சீமான் பேசுவது நாட்டில் கலவரத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது, எனவே இந்த வழக்கில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. சீமான் கைது செய்யப்பட்டால் அது அவருக்கு அரசியல் பலத்தை உண்டாக்கிவிடும் என்ற ஒரு கருத்து தவறானது என்று உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். தொடர்ந்து அவதூறு பேச்சுகளை பேசி வருகிற அவர் மீது அறுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் செயல்படுவதால் அவரை குண்டர் சட்டத்தின் கீழ் தயக்கமில்லாமல் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் வழக்கறிஞர் தமிழ் ராஜேந்திரன், கரூர். வணக்கம்.